السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد. இப்போ நான் உங்க முன்னாடி சொர்க்க வாசல்கள் பற்றி கொஞ்ச நேரம் பேச போகிறேன். நம்மளுடைய சொர்க்கத்தின் வாசல்களாக யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா நம்மளை பெற்றவங்க தான். நாம் அவங்களுக்கு செய்கின்ற அனைத்து உதவிகளும் சொர்க்கத்தில் நமக்காக பெரும் மாளிகையாக உருவாகி கொண்டிருக்கிறது. எத்தனையோ விதமான தியாகங்கள் இந்த உலகில் போற்றப்படுது. ஆனால் நம் பெற்றோர்கள் செய்த தியாகத்திற்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அதனால தான் திருக்குர்ஆனில் அல்லாஹ் மனிதர்களை பார்த்து சொல்கிறான், தன்னை வணங்குங்கள் என்று சொல்கின்ற இடங்கள்ல எல்லாம் உங்கள் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துங்கள் என்று சேர்த்து சொல்கிறான். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா சொல்கிறான், நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதினஞ்சாவது வசனமாக பதியப்பட்டிருக்கு, மனிதன் தன் தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்தும்படி நாம் அவனுக்கு நல்லுபதேசம் செய்தோம் என்றும் வலியுறுத்தி சொல்கிறான். பெற்றோர்கள் வந்து நம்மளுடைய சொர்க்கத்தின் வாசல்களாக இருக்கிறாங்க. நாம் அவங்களுக்கு செய்கின்ற அனைத்து உதவிகளும் சொர்க்கத்தில் நமக்காக பெரும் மாளிகையாக உருவாகி கொண்டிருக்கிறது. ஒரு முறை ஒரு சஹாபாவின் தாயார் இறந்து விட்டாங்க. அவங்க கதறி அழுகுறாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்டபோது, என் தாயின் பிரிவு வந்து தாங்க முடியாத துக்கத்தை தந்தாலும் இன்றிலிருந்து எனக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்காக பெரும் நன்மைகளை பெற்றுத்தரும் என் சொர்க்கவாசல் அடைபட்டு விட்டதுன்னு ஆதங்கப்படுறாங்க. எனவே பெற்றோருக்காக நாம் செய்யும் ஒவ்வொரு உதவியும் அவர்களுக்கானது கிடையாது, நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் உன்னதமான பாதையாகத்தான் அது இருக்குது. பெற்றோர் இறந்துவிட்ட பின்னர் சொர்க்கத்திலும் கூட நமக்காக அவங்க அல்லாஹ்கிட்ட முறையிடுவாங்களாம். இறைவா, என்னை சொர்க்கவாசி ஆக்கி நன்மை செய்தாய், என் பிள்ளைகளையும் இங்கே என்னோடு இணைத்து விடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட வேண்டுவாங்களாம். அதற்குரிய நன்மை அவனிடம் இல்லையேன்னு அல்லாஹ் சொன்னா, உன் அளப்பரிய அருள் கிருபை என்று ஒன்று இருக்கிறதே, அதன் மூலம் அதனை உண்மைப்படுத்தி விடியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அல்லாஹ் அந்த நிகழ்ச்சியை அருள்மறையில அழகா படம் பிடிச்சு காட்டுறான். ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல இருபத்தொன்னாவது வசனமா சொல்லி காட்டுறான். எந்த நம்பிக்கையாளர்களின் சந்ததிகள் தங்கள் பெற்றோர்களை பின்பற்றி நம்பிக்கை கொள்கிறார்களோ அந்த சந்ததியினரின் நன்மை குறைவாக இருந்தாலும் அவர்கள் பெற்றோர்கள் திருப்தி அடையும் பொருட்டு அவர்களுடைய சந்ததிகளையும் அவர்களுடன் சுவனபதியில் சேர்த்து விடுவோம்.
பெற்றோர்கள் உயிருடன் நம்முடன் வாழ்ந்த காலத்தில் நமக்கு சொர்க்க வாசல்களாக இருக்கிறாங்க. இறந்த பின்னாடி அவங்களுடைய முயற்சியால் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தர வல்லவங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை நம்ம உள்வாங்கி எண்ணி பார்க்கணும். அவங்க இருந்தாலும் இறந்தாலும் நமக்கு நன்மை தான் செய்கிறாங்களே தவிர வேறு எந்த கெடுதியும் செய்கிறது கிடையாது. நாம் சொர்க்கம் பெற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருக்கிறாங்க. இதனை உணர்ந்து உத்தமராய் வாழ்ந்து பெற்றோரை போற்றணும். பெற்றோரை இழந்தவர்கள் அவர்கள் செய்து வந்த நல்ல காரியங்களை தொடர்ந்து செய்யணும். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.